pavithra திங்கள் முதல் சனி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு.
நிறுத்தடி! யாரடி உனக்கு சித்தப்பா? எப்படி சித்தப்பா சித்தப்பான்னு உறவு கொண்டாடி தானே அவன் உசுரையே மொத்தமா வாங்கிட்ட. இப்ப திருப்தியா உனக்கு?
சரிதா,
போதும் அத்தை, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். நான் தான் என் தம்பியை இழந்துட்டு நிக்கிறேன். அந்த வலி என்னன்னு எனக்கு தான் தெரியும். என்ன சாபத்தை தாண்டி நீ வாங்கிட்டு வந்த? பிறக்கும் போதே அம்மாவை கொன்ன, வளரும் போது உன் அப்பனையும் கொன்ன, இப்ப இங்க வந்து என் தம்பிய கொன்னுட்ட. இன்னும் எத்தனை பேரை தான் காவு வாங்க போற நீ?
சரிதா, என்ன வார்த்தை பேசுற? ஒரு சின்ன குழந்தைகிட்ட இப்படியா பேசுவ?
வேற எப்படி அத்தை பேச சொல்றீங்க? இவளை காப்பாத்த போய் தானே என் தம்பி இன்னைக்கு உசுரைய விட்டுட்டான். இவ ஒருத்தி மட்டும் வராம போயிருந்தா என் தம்பி இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பான்ல அத்தை. இவள ஏன் நீங்களே அன்னைக்கு இவளை தேடி போய் தானே ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போனீங்க. இவளால இந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு சொல்லுங்க. இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவள இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது யமனையே கூட வச்சிருக்கிறதுக்கு சமம் அத்தை. தயவு செஞ்சு இவளை எங்கேயாவது விரட்டி விட்டு தொலைங்க.
போதும் சரிதா, இதுக்கு மேல எதுவும் பேசாத. பொறப்புன்னு ஒண்ணு இருக்கிற மாதிரி இறப்புன்னு ஒண்ணு இருக்கதான் செய்யும். அதுக்கெல்லாம் இன்னொருத்தர காரணம் காட்டுறது தப்பு. பவித்ராவை காப்பாத்த போய் வேணு இறந்ததுனால இப்படி பேசுறியே, இதுவே அவன் எனக்காக இறந்திருந்தானா என்னையும் இப்படிதான் காரணம் சொல்லி பேசிருப்பியா? வேணு உனக்கு தம்பினா எனக்கு அவன் மகன் மாதிரி.
அவனை இழந்தது எனக்கு பெரிய வலிதான். அதுக்காக ஒரு பச்சை புள்ள மேல பழி போடுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி செய்யாத. டேய் கிருஷ்ணா.
அம்மா,
நீ முதல்ல சரிதாவை கூட்டிட்டு போ. பவி, பவி, பவி.